வராகி அம்மன் பூஜையும் பஞ்சமி பூஜையும் பண்றவாளுக்கான ஸ்பெஷல் வராகி அம்மன் உருளி காம்போ. ரெண்டு இன்ச்சு ஹைட் இருக்க காப்பர் வராகி அம்மன் நல்ல வெயிட்டான உருளி, வெள்ளி வராகி அம்மன் எந்திரம், பித்தளை குபேர குஞ்சம், பாசிட்டிவ் வைப்ரேஷன் குலதெய்வ குச்சின்னு சொல்ற கருங்காலி குச்சி, தோழிகள் கோமதி சக்கரம், அஞ்சு குபேர காயின், தாமரை விதைகள், குன்றின் மணிகள். அம்பால வாங்குற எல்லாருக்குமே என்னோட பர்சனல் கிஃப்டா பதினோரு வெள்ளி அரிசி மணி, நவமணிகள், ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் உயிர் துடிப்போட இருக்கும் சஞ்சீவி புல் பாக்கெட் ஒன்று. ஒரு துளி ஜலம் பட்ட உடனே சஞ்சீவி அதோட உயிர் துடிப்பை எப்படி வெளிக்காட்டுதுன்னு பாருங்க. காப்பர், பித்தளை, வெள்ளி, கருங்காலி, சஞ்சீவி, அந்தந்த உலோகங்கள் அதோட பவரை காமிக்கும். இது எல்லாமும் சேர்ந்த காம்போ உங்களோட பிரார்த்தனைகளோட பலனை அதிகம் பண்ணும். இந்த காம்போ வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ல தெரியிற ரெண்டு நம்பர்ல ஒரு நம்பருக்கு வராகி காம்போன்னு மெசேஜ் பண்ணுங்க, ரிப்ளை பண்றோம். வராகி, குபேரன், லக்ஷ்மி காம்போவும் அவைலபிள். இந்த பொருள் என்கிட்ட இருக்கு, இந்த பொருள் என்கிட்ட இருக்கு, அது இல்லாம தருவீங்களான்னு கேட்காதீங்க. அந்த மாதிரி கொடுக்க முடியாது. இது ஒரு காம்போ. தயவு செய்து கோவிலுக்கு பூ வாங்கும் போதும் இந்த மாதிரி ஆன்மீக சம்பந்தப்பட்ட எந்த பொருட்கள் வாங்கும் போதும் பேரம் பேசி வாங்காதீங்க. நான் அபிஷேகம் பண்ணலையா, அந்த வலம்புரி சங்கும் இதோட சேர்ந்து வரும், அதை சொல்ல மறந்துட்டேன். எங்க கிட்ட இருக்க ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினல் அண்ட் தரமான பொருட்கள். உங்களோட பிரார்த்தனைகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் பலிக்குங்கிற நல்ல எண்ணத்தோட பண்ணிட்டு இருக்கோம். நற்பவி.